Welcome to Jeevitha Construction. நம்ம பார்த்துட்டு இருக்க வீடு 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் பண்ணியிருக்கோம். 2 BHK ground ஃப்ளோர்லேயே பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு ஸ்பேசஸான கார் பார்க்கிங் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல வீடு கட்டிருந்தீங்க. சொன்னாலும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல வீடியோ போட்டிருக்கேன். நாங்கள் எல் டைப்ல உங்களுக்கு செட் பேக் கொடுத்துருங்க. இந்த வீட்டில் நல்லா ஒரு பெரிய வீடாவே வந்துடும் உங்களுக்கு. நல்லா ஹால் பாருங்க, ஒரு ஸ்பேசஸான ஹால்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு 16க்கு 20ங்கிற சைஸ்ல இந்த ஹாலோட சைஸ் வந்துருங்க உங்களுக்கு. நல்ல ஒரு பெரிய ஹால், அதில் ஒரு பார்க்கிங் பண்ணுற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஹாலாவே இந்த வீட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா cupboard work, loft work, tiles work, painting work, modular kitchen, wall ceiling work எல்லா ஒர்க்குமே நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இந்த கண்டிஷன் நீங்கள் புக் பண்ணீங்கன்னா நிறைய கஸ்டமர் அந்த மாதிரி தான் கேட்டுட்டு இருந்தீங்க. சொன்னாலும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ போட்டுருங்க. கிச்சன் தான் பார்த்துருக்கோம். கிச்சனில் பார்த்தீங்கன்னா எல் டைப்ல உங்களுக்கு கவுண்டர் டாப் பண்ணி கொடுத்துருவோம். ஃபுல் மாடல் பண்ணி கொடுத்துருவாங்க. செட் பேக் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்ல வென்டிலேஷன் இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய செட் பேக்காகவே இந்த வீட்டில் கொடுத்துருக்கோம். வாங்க இப்போ செகண்ட் பெட்ரூம் போய் பார்த்துடலாம். செகண்ட் பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பெட்ரூம் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுலேயும் வென்டிலேஷன் ஒரு 2 ஜன்னல் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இதுலுமே பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது வெஸ்டர்னோ இந்தியனோ உங்க சாய்ஸ்ல நீங்கள் பண்ணிக்கலாம். உடனே ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணி இந்த வீடியோ சர்வீஸ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you.